ஜெய கிறிஸ்து இயேசுவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. ஜெயமோ கர்த்தரால் வரும். அன்புக்குரியவர்களே, ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாய் நம்மை நடத்திடுவார். யாரெல்லாம் ஜெய கிறிஸ்துவை முன்வைத்து ஜீவிக்கிறார்களோ, இயேசுவை முன்வைத்து வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் ஜெயம் உண்டு. ஆண்டவர் முன் செல்லட்டும், அவருக்கு பின் செல்லுவேன். அதாவது மேய்ப்பன் முன் செல்கிறார், ஆடுகளாகிய நாம் மேய்ப்பனின் பாதையில் மேய்ப்பன் இயேசுவின் அடிச்சுவடுகளில் நடந்தால் நிச்சயம் ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு. இயேசு நம்மோடு இருந்தால் தோல்வி இல்லை, வெற்றி உண்டு, ஜெயம் நமக்குண்டு. இயேசுவின் நாமத்தில் ஜெயம் உண்டு. நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆம் பிரியமானவர்களே, நன்கு கவனியுங்கள். குதிரை எங்கேயாவது யுத்தம் பண்ணி பார்த்திருக்கிறோமா? குதிரை சண்டை போட்டு தன் எஜமானுக்கு வெற்றி கொடுத்து பார்த்ததுண்டா? இல்லை. ஆனால் குதிரை யாரை நம்பி படைக்கு தைரியமாய் சண்டைக்கு அஞ்சாமல் எதிர்த்து நிற்கிறது? காரணம், குதிரையின் மேல் உட்கார்ந்து போர் செய்யும் தன் எஜமானை நம்பியிருக்கிறது. குதிரை போர் செய்யவில்லை, மாறாக குதிரையின் மேல் அமர்ந்திருக்கிறவர் போர் செய்கிறார். அந்த குதிரை தன் மேல் அமர்ந்திருப்பவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், நமக்கு எந்த சேதமும் வராமல் அவர் பார்த்து கொள்வார் என்று தன் நம்பிக்கையை தன் எஜமான் மேல் வைத்திருக்கிறது. அதுபோல நாம் சத்துருவை எதிர்த்து நிற்போம், தடைகளை உடைக்க விசுவாசத்தோடு வீரத்தோடு நிற்போம். மற்ற எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். நாம் ஜெயத்துக்கு ஆயத்தமாவோம். நம் எஜமான் இயேசுவினிடத்திலிருந்து ஜெயம் வரும். நாம் குதிரைகள் என்று வைத்துக் கொள்வோம். நம்மால் ஜெயம் வராது, ஜெயமோ கர்த்தரால் வரும். பயப்படாதே, அஞ்சாதே, தைரியமாய் முன்னேறு. இயேசு நம்மோடு இருக்கிறார், நிச்சயம் ஜெயத்தை தருவார். ஆமென்.